Hare Rama, Hare Rama, Hare Rama, Hare Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Rama, Hare Hare. Hare Rama, Hare Rama, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Rama Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Krishna Hare Hare Ram, Hare Ram, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Ram Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Krishna Hare Hare, Hare Ram, Hare Ram, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Ram Hare Hare, Hare Krishna, Hare Krishna.
Hare Krishna, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஒரு முக்கியமான நிகழ்வுல நாங்க உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது Europe tamil vision. இந்த Europe tamil vision நேயர்களுக்காக பல நிகழ்வுகளை ஏற்கனவே நாங்க உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். அதாவது ஒரு முக்கியமான தருணங்களில் மிக மிக அழகான, அதாவது லிமிட் ஆஃப் பியூட்டி என்று சொல்லலாம். அந்த அழகான தருணங்கள்லயே இதுதான் லிமிட் என்ற மாதிரி கிருஷ்ணாவினுடைய கான்செப்ட்ல ஒரு அழகான விஷயத்தை பத்தி சொல்ல போறோம். நான் சொல்றதை விட மிக மிக தெளிவாக பல கருத்துப்பூர்வமாக அர்த்தமுள்ள விஷயங்களை எங்களுக்கு சொல்ல போறாங்க. அதாவது நாங்க பல வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் தேர் திருவிழாவை என்ஜாய் பண்ணியிருப்போம். அப்படியான மோமெண்ட் எல்லாம் நாங்க மறக்கவே முடியாது. ஆனா அந்த தேர் செய்யறது எவ்வளவு சென்டிமெண்டான ஒரு விஷயம் அப்படின்றதுதான் இங்க நாங்க பார்க்க போறோம். Really really blessed and glad to be a part of this great event. So எனக்கு
இது இந்த தேர் இப்போ நியூ மையாப்பூர்ன்னு சொல்கிற இப்போ பிரான்ஸில் உள்ள ஹரேராம ஹரேகிருஷ்ணா கோயில். இது சாசல்ல முதல் துவங்கப்பட்டது. இன்னொரு கோயில் இருக்குது, இங்கிருந்து 250-300 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டது. அது நிறைய பேருக்கு தமிழர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ அந்த கோயில் கனகாலமாக இப்போ கிட்டத்தட்ட 50 வருடங்களாக தொடர்ந்து பூஜை செய்து கொண்டு வர ஒரு கோயில். ஐரோப்பாவிலே 50 வருட கோயில் என்று சொல்லி பார்க்க போனால் இப்போ இந்து ஆலயம் என்று சொன்னால் அதுதான் அப்போ அங்கே இருக்குது. அந்த கோயிலில் வருடா வருடம் தமிழர்களால் இப்போ அந்த தேரை செய்து அந்த தேர் அங்கே வருடா வருடம் இழுக்கப்பட வேணுமன்றதுக்காக போன வருடங்கள் அவசர அவசரமாக ஒரு சின்ன தேரை செய்து நாங்கள் இழுத்தனாங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் ஒன்று கூடி இப்போ ஒரு தேர் ஒன்று, அதாவது அது மாடலேஷன் இதுதான், இந்த வடிவத்தில் அந்த தேரை அமைத்து ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அங்கே இதை செய்ய வேணும் என்ற கோட்பாட்டின் பேரில் இதை மேற்கொள்கிறோம். இது இப்போ முதல் தரமாக இப்போ இது செய்த உடனே இந்த வருடம், அதாவது 2026 6ஆம் மாதம் பாரிஸில் ஒவ்வொரு வருடமும் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா தேர் ஒவ்வொரு வருடமும் செய்கிறவர்கள். அது இந்த வருஷம் இந்த தேர் தான் முதல் முதலாக இங்கே தான் முதல் தரம் ஓடிவிட்டு இனி அடுத்த ஒவ்வொரு வருடமும் நியூ மையாப்பூரில் இந்த தேர் வருடா வருடம் தமிழர்களால் இது சிறப்பாக ஒவ்வொரு வருடம் செய்யப்படும். மற்றது இந்த தேரை செய்கிறதுக்கு நிறைய பேர் இதுக்கு பின்னால் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய அன்பர்கள் இதுக்கு நன்கொடை வழங்குறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க, இன்னும் முன்வர போகிறாங்க. அவங்க எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றது இந்த தேரை உருவாக்க போறவர் இவர் தான் முதன்மை ஆசாரி. அதுக்கு உறுதுணையாக இருக்க போகிற இவர், மற்றும் இன்னும் 2 பேர் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இனி
மற்றது என்னன்னா, இந்த தேர் நாங்கள் இங்கே ஓடுறதுக்கு எல்லா அப்ரூவலும் ஈஸியாக கிடைக்காது. அதை எடுத்ததே பெரிய விஷயம் வந்து இங்கே.
மற்றது பாரிஸில் இந்த தேரை இப்போ முதல் முதல் ஓடுறதுக்கு எல்லா அப்ரூவலையும் எடுத்திருக்கிறாங்களோ, எடுத்து தான் இப்போ இது செய்து நாங்கள் இப்போ ஒரு 3 மாத காலத்துக்குள்ளே இந்த தேர் முடிவடையும் என்று சொல்லி இதை செய்கிற ஆசாரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இனி மேற்கொண்டு இந்த தேரை எப்படி செய்ய போகிறாங்க, எப்படி வடிவடிவம், எப்படி அவங்க இதயபூர்வமாக இதை செய்ய போகிறாங்கன்றதை பற்றி அவங்கள்ட்ட கேட்போம்.
வணக்கம். எனது பேர் சற்குணசிங்கம் ரவிராஜ். பொறுப்பு என்று சொல்வதை விட நான் ஒரு பணியாக எடுத்து செய்கின்றேன். எனக்கு ஏனென்றால் என்னுடைய நான் சிறு வயதிலிருந்து தேர் வேலையில் ஈடுபட்டதன் காரணத்தால் எனக்கு அந்த வேலையில் சரியான ஒரு பக்தி என்று தான் கூறலாம். ஆகையினால நான் என்னுடைய வேலை வந்து சிற்ப வேலை, தேர் வேலை, கோயில் வாகனங்கள் அதுகள் அமைத்து கொடுக்குறதுல எனக்கு மிகவும் ஒரு அந்த ஒரு பணியை நான் மிகவும் ஒரு மனமார்ந்த சொல்லிக்கொண்டு செய்கின்றேன். அடுத்ததாக
எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நாங்கள் சாசல்ல நிற்கிற கிருஷ்ணர் கோயில், ஹரிராம கிருஷ்ணர் கோயிலில் இருக்கிறோம். இன்று தைப்பூச திருநாளில் வந்து தேருக்கான அச்சு ஏற்றுதல் நிகழ்வில் வந்து தற்போது நாள் வேலையாக எமது ஆசாரி ரவி அவர்களுடைய கைவண்ணத்தில் இன்றைக்கு அதை உருவாக்குவதற்கு அத்திவாரம் போட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து இதாவது இந்த இதில் உள்ள படம் வந்து வைஷ்ணவ முறைப்படி அமைக்கப்பட்ட, அதாவது யூரோப்பிலே முதல் முதலாக உருவாக்கப்படுற முதல் தேர் வந்து இதுதான். ஏனென்றா பிரான்ஸ் மண்ணில கூட இதுவரை சித்திர தேர் இருக்குது. ஆனால் இந்த வைணவ முறைப்படி ஒழுங்காக அமைக்கப்பட்ட முதல் தேருண்டா இதுதான். அது எல்லா மக்களுக்கும் பப்ளிக்கில் சொல்கிறேன். ஏனெண்டா எல்லாரும் தேருன்னு தான் நினைக்கணும். ஆனால் இது வைஷ்ணவ முறைப்படி உள்ள தேர் இது. மற்ற கோயில் வழி ஓடுற தேர் வந்து சித்திர தேர். அதை ரதம் தான் சொல்லிவினேன். தேர் இல்லை, ரதம். அது விளக்கம் தெரியாது. உண்மையான விஷயம் வந்து ரதம், இதுதான் தேர். இதே சொல்லி சொல்கிறேன். அத்தோட வந்து நான் இதில் வந்து எனக்கு பொறுப்பாக எனது வேலை வர்ண வேலை. அதாவது நாங்கள் சின்ன வயதிலேயே உள்ள இருந்து பரம்பரையாக செய்து வர இந்த வர்ண வேலையை எனக்கு என்னுடைய நண்பன் இந்த இதுக்கு வர்ணத்தை பொறுப்பை என்னிடம் ஒப்படைச்சி இருக்கிறார். அதுக்காக வேண்டி நான் அவருக்கு உரிய பொறுப்பை எடுத்து நான் அதை அழகாக செய்து கொடுக்கணும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் மேலும் அதாவது என்ன வர்ண வேலையில் உண்டு என்னென்னா ஆடை பாதி ஆள் பாதி என்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு கோயிலோ இல்லை வீடோ ஒரு ஆளுக்கு ஒரு வர்ண வேலை செய்கிறோம் என்றால் அதாவது ஒரு ஆளுக்கு ஆடை கட்டுற மாதிரி தான். ஒரு வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தாலோ கோயிலுக்கோ இல்லை தேருக்கோ பெயிண்ட் அடித்தாலோ ஒரு ஆளுக்கு ஆடை கட்டுற மாதிரி தான். அந்த கலரில் தான் அந்த ஒரு இது முழிப்பு வாரது. அதாவது முன்னுக்கு வரும் தேரோ அல்லது கோயிலோ. அதுக்கு அதான் அதுன்ற பொறுப்பை எடுத்திருக்கிறேன். நான் மிக சிறப்பான முறையில் அதை செய்து தருவேன் என்று சொல்கிறேன் நிர்வாகத்துக்கு.
நாங்கள் இப்போ என்னன்னு சொன்னால் இந்த தேர் பணியை முடிக்கிறதுக்காக ஒரு நிர்வாக குழு ஒன்றை தெரிவு செய்த நாங்கள். அந்த நிர்வாக குழுவின் தலைவராக நமது ஐயா தான் இருக்கிறார், கோபால் நந்ததாஸ் பிரபு அவர்கள். மற்றது உபதலைவராக நான் இருக்கிறேன். மற்றும் செயலாளராக நிர்மலதாசன் இருக்கிறார். அவர் நியூ மையாப்பூர் கோயிலுக்கு அருகாமையில் வசிக்கிறவர், அவர் இருக்கிறார். உப செயலாளராக குமார், ராசன், மற்றது ரமேஷ் அவர்கள் மூன்று பேரும் இன்று வரவில்லை. மற்ற பொருளாளராக இவர் இருக்கிறார் பவன். அவருக்கு துணை பொருளாளராக இருக்கிறவர் ரமேஷ். மற்ற நிர்வாக குழுவில் இருக்கிறவங்க நிறைய பேர் இன்றைக்கு வர முடியாமல் போயிட்டது. அவர்களுடைய பேரை நான் சொல்ல விருப்பப்படுறேன். சுப்பிரமணியம், மற்ற ஜமுனா மாதாஜி, லோகானதாஸ், மற்றது ஹரிதாஸ், ரீகன், சீலன், லண்டன் செல்வம், அருந்ததி, குமார், பிச்சு, சசிராஜ், ஜெயபாலச்சந்திரன், கமலநாதன், ரமணன், ராகேஸ்வரன், இவ்வளவு பேரும் இந்த நிர்வாக குழுவில் இருக்கிறாங்க. மற்றது தலைவர், பொருளாளராக இருக்கிற செயலாளர்களால் வர முடியல. இந்த நிர்வாக குழு அமைச்சு இந்த பணியை முடிக்கும் வரைக்கும் நாங்கள் ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கிறோம். இந்த தேரை செய்து இதை கொடுத்த பிறகு நாங்கள் இருக்க மாட்டோம். பிறகு அதை மேற்கொண்ட கோயில் தான் அந்த பணியை செய்ய போகிறாங்க. எல்லா மக்களும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் இந்த கோயிலை நியூ மையாப்பூர் என்ற இடத்துல நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இதை வலம் வந்து அங்கே இந்த தேரோட்டத்தை செய்கிற மாதிரி இருக்கிறோம். அதுக்கு எல்லா மக்கள்கிட்ட ஒத்துழைப்பும் வேணும். மற்றது இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், அந்த கோயில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த கோயில் ஒரு பிரசித்தி வரமான கோயில். ஏன் காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நிறைய வயல்வெளிகளை சார்ந்த இடமா இருக்கிறதோட, மற்றது 50 வருட காலமாக ஐந்து நேர பூஜை நடக்கிற ஒரே ஒரு கோயில். அதாவது ஐரோப்பாவிலே நாங்கள் பார்க்க போனால் ஐந்து ஜாம பூஜைகள் 50 வருடமாக நடக்கிற பழமை வாய்ந்த கோயில் என்றால் அது ஒன்று தான் நம்மளோட இந்து கோயில் என்று இருக்குது. அந்த கோயிலை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அந்த கோயிலுக்கு எல்லா மக்களும் வரணும். நம்மளோட ஊரில் இப்போ தூர தேசங்களில் தூரத்தில் உள்ள கோயில்களுக்கு போய் வழிபாடு நடத்தி அங்கே சடங்குகள் செய்து வர மாதிரி எல்லாரும் அதை சந்தோஷமா செய்யணுமன்றதுக்காக தான் நாங்கள் இந்த ஏற்பாடை செய்து எல்லாருக்கும் இதை கிடைக்கப்பெறணுமன்றதுக்காக தான் செய்கிறோம். அதை மேற்கொண்டு இனி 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 வாரவங்களும் அதை எடுத்து இப்போ எந்த நாளும் நாங்களே செய்து கொண்டிருக்கோம். இனி அடுத்து வர தலைமுறைகளும் அதை எடுத்து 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 அதை நம்மளோட தமிழர்களை அதுக்குள்ளே கொண்டு போய் இதை செய்யணுமன்றதுதான் எங்களோட விருப்பம். மற்றும் மேற்கொண்டு ஐயா பேச.
அர்ப்பணம் சொல்லுமா. ஹரே கிருஷ்ணா, தந்தவார்ப்பணம். எல்லோருக்கும் ஒரு அன்பான செய்தி. அதாவது வந்து நுவல் மாயப்பூர் என்னுடைய என்னும் ஒரு பேருடைய கோவில். அந்த கோவிலிலே விசேஷங்களை அடிக்கடி என்னுடைய நண்பர் செல்வம் அவர்களுக்கு அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா ரெண்டு தடக்கா மூணு தடக்கா போவேன். அவர் முதல் ரசிச்சு ரசிச்சு கேட்பார். கேட்டு கேட்டு கேட்டு, ஐயா ஒரு நாளைக்கு நாங்கள் அந்த கோயிலுக்கு போகணும். நான் சரி ஒரு கிழமை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அங்கே போனோம். அவருக்கு அந்த இடத்த பார்த்தது பிருந்தாவனம் மாதிரி கிடக்கு ஐயா, நாங்கள் இந்த கோயிலை பிரபல்யப்படுத்த போகணும். அதில் இருந்து துவங்கி நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஆரம்பிச்சோம்னு சொல்லி இவ்வளோத்துக்கு பெருசாக வந்து கிடக்கு. அதே நேரத்தில் இந்த தேர் செய்கிறதுக்கும் நாங்கள் நிதியுதவி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த கோவில் வெளிவீதி கல்குவியர்களாக கால்கள் பக்தர் மாதிரி நடக்க முடியாமல் இருக்கிறது. அதை செக் பண்ணுறதுக்கும் பக்தரான உங்களோட நான் கை கூட்டி கேட்டுக்கொண்டு இருப்பது என்றால் நிறைஞ்ச நிதியுதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஹரே கிருஷ்ணா. அந்த வார்த்தை.
ஹரே கிருஷ்ணா, வணக்கம். என் பெயர் பவன். நான் பொருளாளராக இருக்கிறேன்.
நாங்கள் இந்த தேர் செய்வதற்கு முயற்சி எடுத்து குறுகிய நாட்களுக்குள் முடிப்பதாக சொல்லியிருக்கிறோம். அதற்கு சரியான பெரும்பாடுபட்டு ஐயா எல்லா இடத்துலையும் கதைச்சு அதுக்குரிய அப்ரூவல் எடுத்து இதை செய்கிறதுக்கு ஓகே பண்ணியிருக்கிறார். இப்போ இதில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த லாச்சப்பல்ல ஒவ்வொரு வருஷமும் இந்த தேர் இல்லை, இதுக்கு முதல் லண்டன்லேருந்து வந்து தான் அந்த தேர் இழுக்கிறவங்க. அப்போ இந்த முறை வந்து இந்த தேர் இழுக்கணும்னு சொல்லி இந்த முறை தேருக்கு இவங்கள கையால் செய்து இந்த தேர் இழுக்கிறத நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம். மற்றது இதில் வந்து எங்கள் மூலமாக இது நடக்குதுன்னு சொல்லும்போது அது பெரிய விஷயமாக நாங்கள் எடுத்துக்கொண்டு எல்லோருடைய பங்களிப்பும் இன்னும் வர வேணும் என்று எதிர்பார்க்கிறோம். அதில் இதில் காசு கலெக்ட் பண்ணி நாங்கள் இதுக்குரிய வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயில் மயாப்பூரில் இந்த தேர் இழுக்கும்போது அங்கே உள்ள பாதைகள் எல்லாம் வந்து ஒரே கல் இதுகளாக இருக்கிறது. அதற்கு இப்போ போன வருஷம் வந்து நாங்கள் கையால் செய்து அந்த தேர் இழுத்து 2 பஸ் பிடிச்சி 180 பேர் 200 பேர்கிட்ட கூட்டிக் கொண்டு போனாங்க. அப்போ இந்த வருடம் வந்து அவர்கள் கட்டாயம் வருவோம்னு சொல்லி எல்லாரும் ரெடியாக இருக்கிறார்கள். அப்போ அதனால நாங்களும் இந்த தேர் செய்து இன்னும் ஒருத்தருக்கும் இந்த கோயில் இருக்கிறது தெரியாது. ஏன்னு சொன்னால் முதல் ஐயா போய் பிறகு செல்வம் அண்ணன் இவர் போய் அப்புறம் என்ன கேட்டார், இப்படி நாங்கள் போய் பார்ப்போம்னு சொல்லி. அப்போ பார்த்தோன்னே எங்களுக்கு எங்களோட தமிழ் கோயில் இப்படி ஒருத்தருமே செய்யாமல் இவ்வளோ இதாக இருக்குன்னு போட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ கிட்டத்தட்ட நிறைய பேர் அங்கே நாங்கள் அட்ரஸ் கொடுத்து போய் இருக்கிறாங்க. இதில் இந்த தேர் செய்கிறதுக்குள்ள எல்லா காசும் கலெக்ட் பண்ணி நாங்கள் இப்போ இந்த வேலையை திட்டமாக வெற்றிகரமாக முடித்தாலே அது பெரிய விஷயம். அதன் பிறகு அடுத்த கட்டம் என்னென்ன வேலையோ அதை ஐயா மூலமாக நாங்கள் இந்த கோயிலை செய்து இப்போ வேற ஒரு தூர இடமா இருந்தாலும் எல்லாரும் போகக்கூடிய மாதிரி இப்போ இருக்கிறாங்க தானே, எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்தி எல்லா அன்பர்களையும் நாங்கள் உள்ளுக்கு வரவழைக்கிறத வரவழைக்கணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நிதி பற்றாக்குறை ஏற்பட்டாலும்
நிதி பற்றாக்குறைக்கு நீங்கள் ஒரு முறையாக கோயிலுக்கு வந்து தரிசனம் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும். அதில் உதாரணத்துக்கு எனக்கு என்ன விஷயம் நடந்தது எல்லாருக்குமே தெரியும்.
வணக்கம். என்னன்னு சொன்னால் மீண்டும் ஒரு தகவலை உங்களுக்கு பதிவு செய்ய வேணும் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் நினைக்கிறேன் நான். அதை இந்த முறை செய்துவிடும். என்ன பிரச்சனைன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொன்னால் கிருஷ்ணர் ஏதோ இந்த வேற மொழிக்காரர்கள் தான் போகிறது, தமிழாக்கள் போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி. கிருஷ்ணர் அப்படி, கிருஷ்ணர் என்றது அப்படி இல்லை. கண்ணன், கிருஷ்ணர், நாராயணன், விஷ்ணு எல்லாமே ஒன்றுதான். அதன் அதன் உருவம் ஒரே உருவமாகத்தான் கிருஷ்ணராக அங்கே வீற்றிருக்கிறார். அதால அனைவரும் வரலாம். இது நிறைய பேர் என்னட்ட சொல்ல சொல்லி சொல்றது, நான் இந்த சந்தர்ப்பத்தில் சரி இதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நினைச்சேன் நான். மற்றது இந்த கோயில் என்ன பிரச்சனை, நாங்கள் மீண்டும் மீண்டும் இதை சொல்றதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், ஐரோப்பாவிலே நான் இப்போ இது ஒரு 3-4 தரம் போய் வந்த பிறகு ஒவ்வொரு வருடமும் நான் 3 தரம் 4 தரம் போய் வரேன். ஒரு மனதுக்கு அமைதியான ஒரு இடம் அந்த இடம். அந்த இடத்தை நீங்க இப்ப வந்தவர்களுக்கு தெரியும். நீங்க யார்கிட்ட கேட்டாலும் அதை பற்றி அதில் இதுகளை சொல்லுவாங்க. ஒரு வராதவர்கள் ஒரு தரம் வந்து பாருங்கள். மனதிற்கு ஒரு ஒரு அமைதியான ஒரு இடம், நல்ல சூழலோடு அமைந்திருக்கிறது. மற்றது ஐரோப்பாவில் இப்போ நாங்கள் எங்கே தேடி போனாலும் ஒரு 50 வருடமாக 5 ஜாம பூஜைகள் நடந்து ஒரு பஜனைகள் ஒவ்வொரு நாளும் பஜனைகள் கீர்த்தனைகள் பாடி ஒரு பூஜை செய்கிற ஒரு இடம் இந்த ஐரோப்பாவில் நாங்கள் எங்கேயும் எடுக்க இயலாது. மற்றது கோமாதாக்குரிய பூஜை, நாங்கள் இப்போ கோமாதா பூஜை, இப்போ தோஷங்கள் இருக்கிறார்கள், கோமாதாக்கு பூஜை செய்யணும்னு சொன்னால் ஒன்றில் இந்தியாவுக்கு போகணும் அல்லது ஸ்ரீலங்காவுக்கு போகணும். நான் ஐரோப்பாவில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழர்கள் தேர் இழுக்கிற அந்த நேரங்கள்ல அங்கே கோமாதா பூஜை நடைபெறுகிறது. அப்போ நீங்கள் அந்த கோமாதா பூஜை செய்ய வேணும்னா இந்த கோயிலுக்கு அங்கே பசுகள் இருக்கிறது. அந்த பசுகளுக்கு நீங்கள் <clears throat> நிறைய பசுகள் இருக்குது, கண்டு நிறைய ஒரு 20-15 பசுக்களுக்கு கிட்ட இருக்கிறது. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா இந்த கோமாதா பூசையையும் வடிவாக அங்கேருந்து நீங்கள் செய்து உங்களுடைய நேர்த்திக்கடன்கள் எல்லாம் தீர்த்து செய்து வரலாம். அதையும் உங்களுக்கு சொல்லிக்கொட விரும்புகிறேன். அது ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றா என்னட்ட நிறைய பேர் வந்து என்னட்ட இங்கே கதைக்கும் போது சொல்வார்கள், இந்த கோமாதாக்கு பூசை செய்யுங்கள் அதுன்னு சொல்லி சிலர் சொல்ற நிறைய, இதை எங்கே போய் செய்யறது, நாம் இந்தியாவுக்கு போனால் தானே செய்யலாம், விசா இல்லாமல் இருக்கு, அது இல்லாமல் இருக்கு, எங்கே போய் செய்யறது. ஆனால் நீங்கள் எங்கேயும் போய் தேவையில்லை, இந்த ஹரே கிருஷ்ணா கோயிலுக்கு வாங்க. இது நியூ மையாபுரன்றோன்னு எல்லாரும் யோசிக்கிறாங்களா, என்ன நியூ பிரான்ஸில் நியூ மையாபுரண்டு, நியூ மையாபுரன்னு சொல்றது இந்தியாவில் நியூ மையாபுரன்றதுல இந்த கோயில் அமைந்திருக்கு. அதன் ஞாபகமாக அவங்க அந்த லுட்சி என்ற இடத்துல அந்த ஆலயத்துக்கு நியூ மையாபுரம், அந்த இடத்துக்கு நியூ மையாபுரம்னு சொல்லி அவங்க 50 வருடத்துக்கு முதலே இந்த பேரை நிறுவி அந்த ஆலயம் அங்கே வந்ததால அந்த நியூ மையாபுரம்னு பேரை வச்சிருக்காங்க. என்ற எல்லாரும் கேட்கறது நியூ மையாபுரம், நான் இங்க நியூ மையாப்பூர் என்று சொல்லி இந்தியாவில் உள்ள மையாப்பூர் இருக்குதுன்னு சொல்லி அது நியூ மையாப்பூர்னா அதுக்கு அந்த ஆலயத்துக்கு அவங்களோட ஒரு பேரை வைத்திருக்கிறாங்களே. இந்த இது லண்டன்ல, இப்போ லண்டன்ல இருக்கிறது இஷோகான், என்ன சொல்றது அவங்களோட இது இஸ்கான், இஸ்கான் அமைப்பு லண்டன்ல இருக்கிறது, எல்லா நாடுகள்லையும் இருக்கு. ஆனா இங்க இருக்கிறது இப்ப சாசல்ல தான் முதல் பிரதானமா நீங்க பிரான்ஸ் அடிச்சு பாத்தீங்கன்னா சாசல் தான் முதல் காட்டும். ஆனா இதை விட இப்ப லண்டன், ஜெர்மன், சுவிஸ் இப்படி உள்ள ஐரோப்பா நாடுகளுக்குள்ளே பெரிய ஆலயமா இருக்கிறது இந்த நியூ மையாப்பூர்ல உள்ள ஆலயம் தான். அதுக்கு நீங்க அனைவரும் ஒரு தரமாவது நீங்க அந்த ஆலயத்தை சென்று பார்க்க வேண்டும், அந்த அமைதியை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்றது என்று எனக்கு ஒரு ஆசை. அதை அனைவரும் அடைய வேண்டும் என்று தான் நாங்கள் இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஓகே, நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna.